சுந்தர்சி டைரக்ஷனில் விஷால், அஞ்சலி, வரலட்சுமி நடித்து இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் தான் madha gaja raja. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆன படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல கலெக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. madha gaja raja தான் இந்த பொங்கல் வின்னர் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக இந்த படத்தோட சக்சஸ் மீட் நடத்துனாங்க. அதில் அஞ்சலி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நல்ல படம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வந்தா கூட மக்கள் அதை வரவேற்பாங்க அப்படிங்கிறத இந்த madha gaja raja படத்தோட வெற்றி உணர்த்தி இருக்கு. இந்த வெற்றியை நேர்ல பல தேட்டர்ல நானே பார்த்துட்டேன். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா சுந்தர்சியை இப்பதான் நான் பார்க்கேன். madha gaja raja எப்போ வந்தாலும் ஓடும் அப்படிங்கிறத நான் மட்டும் இல்ல, என் டீம்ல உள்ள எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்போம். அதுதான் படத்து மேல நாங்க வச்ச நம்பிக்கை. கலகலப்பு படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே நான் பண்ண படம் தான் இந்த madha gaja raja. இந்த ரெண்டு படத்துலையும் என்னோட பேர் மாதவி தான். அடுத்த படத்துலயாவது எனக்கு வேற பேர் வையுங்க சார் அப்படின்ட்டு சுந்தர்சியை பார்த்து அஞ்சலி சொல்லியிருக்காங்க.